Welcome back to Jegavaishu Boutique. So இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கான ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். என்கொயரி தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கான ஆர்டர்ஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ எல்லாருமே கேட்குறீங்க, அக்கா நீங்கள் நைட்டில் வந்துட்டு நீங்கள் சேட் பார்த்துட்ருக்கீங்க, எப்போ தான் தூங்குறீங்கன்னு சில பேர்லாம் எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு ஜெகா வைஷு பொட்டிக்கான ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான் உங்ககிட்ட கொடுக்க போகிறேன். நம்ம ஜெகா வைஷு பொட்டிக் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஒன் இயர் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருந்தோம். அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் விட்டு நம்ம வெளியே வந்து ஒரு சொல்லப்போனால் இப்போ ஒரு நாலு மாதமாக நம்ம தனியாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எந்த வித ஒரு சப்போர்ட் நம்பி எதுவுமே கிடையாது. ஸோ பிளாங்காக நான் வந்துட்டு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நல்ல எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. சொல்லப்போனால் இதை பற்றின எந்த நாலேஜுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜெகா வைஷு அக்கா வந்துட்டு ரொம்ப ப்ரில்லியன்ட்டு, அக்காவுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு நினச்சிட்டு நீங்கள் என்கிட்ட வந்து அக்கா சாரீ பிஸ்னஸ் பற்றி ஏதாவது ஒரு ஐடியாஸ்லாம் கொடுங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? அப்போ வந்து நான் எனக்கு என்ன வருதோ அதை நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை வந்து நிறைய பேர் அக்கா உண்மையிலே இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க, பட் நீங்கள் சொல்கிறீங்க, தேங்க்ஸ்க்கா அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் சொன்னபடி தான். சரி, welcome back to Jegavaishu Boutique. பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து டெய்லி டெய்லி என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கான விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். அது மாதிரி எனக்கான விஷயங்களும் கண்டிப்பாக எனக்காக தேடி வரும். கண்டிப்பாக நான் அந்த கடவுள் முருகனை என்றைக்குமே நம்புகிறேன் நான். ஸோ எந்த வித நாலேஜ் எதுவுமே கிடையாது. ஸோ சொல்லப்போனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்குலாம் வந்து தெரியாது. ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னாலே என்னன்னே தெரியாது. சொல்லப்போனால் நான் ரொம்ப ரொம்ப திக்குவேன். என்னுடைய டோன்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருக்குக்கா, நீங்களாம் வந்துட்டு நீங்கள் ஆஜேவாக போகலாம்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னால் வந்துட்டு ரொம்ப நான் ஓவர் எமோஷ்னல் ஆகிட்டேன்னா என்னால் பேசக்கூட முடியாது. நான் ரொம்ப ரொம்ப திக்குவேன். இதுதான் விஷயம். ஜெகான்றவங்க பார்த்திங்கன்னா என்னடா இப்போ ரொம்ப சரளமாக இப்போ நல்லா தானே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது கிடையாது ஜெகா. ரொம்ப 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 நான் எமோஷ்னல் ஆனேன்னா, ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆனால் கூட என்னால் வந்து என்னுடைய பேர் கூட என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதுதான் ஜெகா. ஸோ இது நிறைய பேத்துக்கு தெரியாது, பட் எங்கூட பேசினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி அப்படி இருந்த ஒரு பொண்ணு தான் நான். நான் ஸ்கூல் படிக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் கூட சொல்கிறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்டு தான் இருந்துச்சு. என் பேர் பிரசன் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு டைம் அப்படிலாம் மாட்டின காலம்லாம் இருக்குது. ஸோ நான் இல்லாத டைம்லேயே அவங்க எனக்கு பிரசன் சொல்லி நான் அன்றைக்கி ஆப்சென்ட்டு, நான் வரல அப்படிலாம் சொல்லி மாட்டின காலம்லாம் இருக்குது. அப்போ வந்து எனக்காக நான் மட்டும்தான் பேசி ஆகணும். நமக்காக ஒருத்தவங்களை பேச வச்சோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது சரி வராது. ஸோ அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா நான்
கடைவாயில வந்து.
சாரிப்பா, ஒரே ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால தான் அப்படி நம்ம ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது இப்படி தான் வந்து ஏதாவது நடக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணதான் இந்த jegavaishu_Boutique. நம்ம படித்ததெல்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. மார்க்கெட்டிங் ஃபீல்டு பற்றி ஒன்றுமே தெரியாது. டெய்லர் வேலையே தெரியாமல் போய் டெய்லர் பற்றி தெரியும்னு சொல்லி உட்காந்து வேலையில் உட்காந்து கற்றுக்கிட்டவனா இந்த ஜெகா. பத்து வருஷமாக அந்த டெய்லர் ஷாப்பில், அந்த டெய்லர் அந்த கார்மெண்ட்ஸில் ஒரு சூப்பராக வந்து ரன் பண்ணிட்டு அது நல்லாயிருக்கும் அந்த ஒரு ஃபீல். பார்த்திங்கன்னா காலைல எட்டரை மணிக்கு பஞ்சிங் வச்சோம்னா சாயந்தரம் பார்த்திங்கன்னா வந்துட்டு டீ டைமோட ஒரு ஆறு மணிக்கு அஞ்சரை மணியோட வேலை முடியும் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஓவர் டைம்லாம் பார்ப்போம். நம்ம எட்டரை மணிக்கு வேலை முடியும். எட்டரை மணிக்கு எப்படா முடியும்னாங்களா எட்டே காலுக்கே போயிட்டு பஞ்ச் போய் பாத்ரூம் போகிறன்ற பேரில் போயிடுவோம். எட்டு மணிக்கு அஞ்சு வெளியே போயிடுவோம். பாத்ரூம் போயிட்டு அங்கே போனால் கூட்டமாக இருக்கும். அந்த அரை மணி நேரம் யாருமே வேலையே செய்ய மாட்டோம். அந்த மாதிரிலாம் இருந்து நாங்கள் வந்து பஞ்சிங் வச்சுட்டு லைனில் நின்று பஞ்சிங் வச்சுட்டு வெளியே வந்த டைம்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பீஸ் ரேட்டுக்கெலாம் வேலைக்கு போகும்போது அது நம்ம அது நம்ம இஷ்டம் தான். நம்ம போனால் போய்க்கலாம், எப்போனா வந்துக்கலாம், அந்த அந்த மாதிரிலாம் இருக்கும். கேட்குதான்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ அப்படிலாம் நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தது தான் இந்த ஜெகா. இந்த சாரீ பற்றிலாம் ஒரு மண்ணும் தெரியாது. ஸோ சாரீ நான் வந்து வேர் பண்ணினதெல்லாம் என்கிட்டலாம் அதிகமான சாரீஸ்லாம் இருக்கவே இருக்காது. ஆனாலும் நான் எல்லா சாரியுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருப்பேன். ஒரு முந்நூறுரூபா இரநூறுபா சாரினா கூட நான் அவ்வளோ நீட்டாக கட்டுவேன். என்கிட்ட வந்து இந்த சாரீ எங்கே வாங்கினேன், ஏன்னா நம்ம வந்து ரேட் வந்து என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கட்டுற விதத்தில் கட்டினோம்னா அந்த சாரியோட லுக்கே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் மெயினாக. ஸோ அப்படி என்னை பார்த்து நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் மாற்றுன காலம்லாம் இருக்குது. அப்புறம் எனக்கு முடி வேறு ரொம்ப அதிகமாக இருக்கும். கையில் நான் ஒரு ஒரு கயிறு ஒன்று கட்டுவேன், அதே மாதிரி எல்லாருமே கட்டுவாங்க. நான் ஒரு கிளிப் ஒன்று போட்டேன்னா அதே மாதிரி எல்லோரும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்த காலம்லாம் இருக்கும். அப்படிலாம் ஒரு பத்து வருஷமாக அந்த டெய்லர் வேலையில் இருந்துட்டு ஒரு நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ வந்து இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டுலாம் நமக்கு எதுனே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. எனக்கு என்ன தெரியுதோ அதை பற்றி பேசுவேன். இப்போ இந்த சாரீ பற்றி பேசணுமா, பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஃபஸ்ட்டு கலர் ஆப்ஷன்ஸே தெரியாது. நீங்கள் மொதல் கற்றுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் இருக்கட்டுங்க, எது வேணால் இருக்கட்டுங்க. போயிட்டு நான் என்ன சொல்கிறேன், ஒரு இப்போ ஒரு சாரீ இருக்குது, அந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுங்களேன், அதுதாங்க மார்க்கெட்டிங். அது நீங்கள் உங்களை நீங்கள் அதை நீங்கள் லவ் பண்ணி பேசுங்களேன். இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பர்பிள் கலர், அதுலேயும் இந்த பட்டர்ஃப்ளை, இந்த ஸ்டோன் பாருங்களேன், அப்பா வேற மாதிரி இருக்குங்க. அதுதான் இப்போ வந்து அதை நம்ம எவ்வளோ நம்ம சொல்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் விஷயம். நம்ம வந்து எப்பயுமே நேச்சுரலாக நம்ம ரொம்ப ஓவர் சீன், நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் நீயே ஓவர் சீன் தான் போடுறேன், நான் இப்படி தாங்க என்னோடய நேச்சர், நான் இப்படி தான் பேசுவேன். ஸோ அதுதான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்ன ஜஸ்ட்டு சொல்ல போனால் நமக்கு இந்த சேரோட பேரெல்லாம் உங்களுக்கு தெரியணும் தெரியலலாம் கிடையாது. நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்களே அந்த பேரை சொல்லி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ பயப்படாதீங்க, யாருக்குமே வந்து இதோடைய பேர் இதுதான் சொல்லி யாருக்குமே தெரியாது, நம்மளாம் வச்சுக்கிறது தான் பேர், சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இதெல்லாம் பேர்லாம் கற்றுக்கணுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது, சரிங்களா? ஒரு ஒரு பொருள் வாங்குறீங்க, மெயினாக வந்து இங்கே எல்லாமே ஒரு பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா பொட்டிக்லேயுமே அதே சாரீ தான் இப்போ இருக்குது. ஆனால் பட் கடைகள்லாம் இப்போ அவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த ட்ரெண்டிங் சாரீஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு இந்த மொபைல் யூஸ் பண்ணாதவங்கலாம் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்துட்டு சரவணா ஸ்டோர், போத்தீஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து ஆன்லைன் வந்துட்டாங்க. ஸோ சாரீ பிஸ்னஸ் எங்கே பார்த்தாலுமே பிஸ்னஸ் பிஸ்னஸ் சாரீ சாரீ சாரின்னு எங்கடா போய் வாங்குறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எத்தனை நாளைக்கு இந்த ஒரு சோசியல் மீடியா வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றது தெரியாது. ஸோ இருக்கிற வரைக்கும் வந்து அதை இந்த ஒரு பிஸ்னஸ்ன்றது இல்லாமல் உங்களுக்கு என்ன உங்க நீங்கள் சாரின்னு மட்டும் இல்லாமல் வேறு என்ன ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வீட்டில் இருந்து வேறு என்ன என்ன பண்ணாலும் சரி, நீங்களே பேசுங்க, நீங்களே பேசுங்க. அதுக்கு ஒருத்தவங்ககிட்ட நீங்கள் ப்ரொமோஷன் தேடி போகிறீங்க, ஓகே, அவங்களும் ஒரு பே வாங்கிட்டு அவங்களால ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றதுக்காக போகிறீங்க, ஓகே தான். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து அவங்கள வச்சு நீங்கள் ரீச் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுங்க, அதுக்கான பேமெண்ட். ஏன்னா அவங்களும் அவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ நான் இப்போ என்னையவே எடுத்துக்கோங்க, என்கிட்ட ப்ரொமோஷன் கிட்ட கண்டிப்பாக நான் வந்து பே கேட்பேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வருஷம் வந்து நாங்கள் இதில் இந்த சோசியல் மீடியாவில் வந்து இந்த ஃபாலோஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ், எவ்வளோ திட்டு, எங்களோட வேலை எல்லாமே இதிலேயே நாங்கள் முழுக்க முழுக்க கொடுத்து நாங்கள் இவ்வளோ நாங்கள் ஃபாலோஸ் ஏற்றி வச்சுருக்கோம். அப்போ வந்து அதுக்கான ஒரு பே நாங்கள் வாங்குறது தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து எப்படி ஒரு பொருளை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து கேட்குறீங்களோ அதே தான் நாங்களும் அந்த ஒரு பொருளை விற்கணுன்றதுக்காக நாங்கள் எவ்வளோ நாங்கள் மெனக்கிட்டு நாங்கள் அதுக்காக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு கூலி கொடுக்கறதுல கூலி நாங்கள் வாங்குறதுல தப்பு கிடையாது, கரெக்டுங்களா? கண்டிப்பாக. அதனால வந்து எங்களால் வந்து உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ் நடக்கும். நான் வந்து ஒரு டைம் பண்ணி கொடுக்குறேன்னா நான் திரும்ப திரும்ப கேட்பேன், என்னால் உங்களுக்கு அங்கே சேல்ஸ் நடந்துச்சா, என்ன ஆச்சு ஏதாச்சு, நான் அத்தனை டைம் நான் கேட்பேன். அதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கும் நாங்கள் அந்த மாதிரி கரெக்டான பர்சனாக இருக்கணும், சரிங்களா? பண்ணோம் ஏதோ கடமைக்கு பண்ணோம் தூக்கி போட்டோம் போனோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ இதுதான் விஷயம். அதனால் வந்து உங்களோட பொருள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்களே ஃபஸ்ட்டு பேசுங்க. மெதுவாக கூட மெதுவாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன மெதுவாக ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்றது ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கோங்க. இல்லை ஒரு அஞ்சு பேர் பார்த்தா கூட நம்ம வீடியோ அஞ்சு பேர் உட்காந்து பார்க்குறாங்கடா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த அஞ்சுன்றது நாளைக்கு பத்தாக மாறும், பதினஞ்சா மாறும், நாளைக்கு ஆயிரமா ரெண்டாயிரமா அப்படிலாம் மாறும். ஸோ உங்களுடைய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி அது நீங்களே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பேசுங்க. இது தப்பு ரைட்லாம் ஐயோ எடிட் பண்ணணும் அப்படிலாம் இல்லைங்க. சாதாரண மொபைல் எடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக போட்டு நாளைக்கு சின்னதாக ஆரம்பித்து இதில் இன்கம் சம்பாரித்து அது கொண்டு மேற்கொண்டு பொருள் மேலே காசை போட்டு அப்படி க்ரோத் அப்படி தான் கொண்டு வரணும். ஸோ அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன டவுட் எதாக இருந்தாலும் கீழே எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.